நம்ம எல்லோரும் வணங்கக்கூடிய முழுமுதற் கடவுளான பிள்ளையாரை வழிபடுறதுக்கான ஒரு சிறந்த நாள் தான் இந்த பிள்ளையார் சதுர்த்தி. இந்த நாளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை சாத்தி விதவிதமான கொழுக்கட்டை, சுண்டல், பழங்கள் இது மாதிரி பிள்ளையாருக்கு பிடிச்ச பிரசாதங்கள்லாம் படைத்து வழிபாடு செய்யும்போது நம் வாழ்க்கையில் உள்ள தடைகள் அனைத்துமே விலகும். பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எழுந்ததும் நிலவாசலுக்கு மஞ்சள் பொட்டு வச்சு துளசி மாடத்தை சுற்றிலும் மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டு என்னோடய வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தேன். துளசி செடியும் நல்லா வளர்ந்துருக்கு. தொட்டியில் போட்டிருந்த துளசி விதைகளும் நல்லா வளர ஆரம்பிச்சிருச்சு. பூஜை வேலைகளை பார்க்குறதுக்கு முன்னாடி கிச்சனில் உள்ள வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுப்பெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இது மாதிரி மாக்கோலம் போட்டு வச்சுருந்தேன். அடுப்புலேயும் இது மாதிரிக்க மஞ்சள் பொட்டு வச்சுட்டு வாங்கிட்டு வந்த மண் பிள்ளையாருக்கு மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு பிள்ளையார் சதுர்த்திக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடியே சாமி படத்தெல்லாம் தொடச்சி வச்சுட்டனால காலையில் எழுந்ததும் சாமி படத்துக்கெல்லாம் இது மாதிரிக்கு மஞ்சள் பொட்டு வச்சுட்டு சாமி சிலைகளை எடுத்து அபிஷேகம் பண்ண ஆரம்பிச்சுட்டு பிள்ளையார் சதுர்த்தி அன்னைக்கு கண்டிப்பாக பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணணும்னு பிள்ளையாருக்கு மட்டும் பண்ணாமல் எல்லா சாமி சிலைகளுக்குமே அபிஷேகம் பண்ணி எடுத்து வச்சுட்டு ரொம்ப சிம்பிளாக ஒரு மூணு அபிஷேகம் மட்டும் பண்ணேன். மஞ்சள், சந்தனம், பன்னீரில் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமி சிலைகளை வஸ்திரம் சாத்தி எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு மஞ்சள் பொட்டு வச்சு வஸ்திரம் சாத்தி எடுத்து வச்சுட்டு தட்டு நிறைய அரிசி பரப்பி அதில் கோமாதா சிலையும் அடியில் ஒரு ரூபா காயின் வச்சுட்டு அன்னபூரணி சிலைக்கு வஸ்திரம் சாத்தி மஞ்சள் பொட்டு வச்சு எடுத்து வச்சுட்டு இதே போல் முருகருக்கும் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் பொட்டெல்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்துட்டு விளக்குக்கெல்லாம் மஞ்சள் பொட்டு வச்சு எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எடுத்து வச்சுட்டு நான் எப்பவும் போல் ஒரு காமாட்சி விளக்கும் ரெண்டு குத்து விளக்கும் எடுத்து திரி போட்டு எடுத்து வச்சுட்டேன். நார்மலாக எப்போவுமே வீட்டில் விளக்கேற்றுறப்ப காமாட்சி அம்மன் விளக்கும் ரெண்டு குத்து விளக்கும் ஏற்றுவேன். இதோட குலசாமிக்கு ஒரு மண் விளக்கும் ஏற்றி வைப்பேன். வியாழக்கிழமைகளில் பார்த்திங்கன்னா குபேர விளக்கு ஏற்றி வைக்கலாம். குலசாமி செம்பு ரெடி பண்ணுறதுக்கு அரை அளவுக்கு தண்ணியும் கால் அளவுக்கு பன்னீர் சேர்த்துட்டு ஜவ்வாது, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம், ஏலக்காய், இது கூட பூக்கள் சேர்த்து எடுத்து வச்சுட்டு எப்போவும் குலசாமிக்கு இது போல் ஒரு மண் விளக்கு எடுத்து வச்சுருப்பேன். லாஸ்ட்டாக வந்துட்டு பிள்ளையாருக்கு துளசி தீர்த்தம் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பூஜா ரூம் வேலையில் முடித்ததும் அடுத்து கிச்சனில் உள்ள வேலைகளை பார்க்க வந்தாச்சு. கொண்டக்கடலையை ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு மோதகம் ரெடி பண்ணுறதுக்கு அரிசி பருப்பு ரெண்டையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு அரிசி பருப்பு ரெண்டுமே ஒரு அரை மணி நேரம் ஊறினதும் தண்ணியை ஃபுல்லாக இருத்துட்டு ஒரு வெள்ளை காட்டன் கிளாத்தில் அரிசி பருப்பு ரெண்டையும் நல்லா விரித்து விட்டு உலர விட்டு எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக அருகம்புல் மாலை கட்ட ஆரம்பிச்சுட்டு நம்ம எவ்வளோ தான் அழகழகாக பூக்களால் பிள்ளையாரை அலங்காரம் பண்ணாலுமே ஒரு சின்ன அருகம்புல்லை வச்சு வழிபாடு செய்யும்போது அதனோட சக்தி பல மடங்கு அதிகமானதாக இருக்கும். பிள்ளையார் எப்படி தனது தாய் தந்தையரை சுற்றி வலம் வந்து ஞான பழத்தை வாங்கினாரோ அதே போல தான் நமக்கு ஏதாவது பிள்ளையார்ட்டேருந்து ஒரு வரம் வேணும் அப்படின்னு நினச்சோம்னா ஒரு சின்ன அருகம்புல்லை பிள்ளையாருக்கு படைச்சி வழிபாடு செய்யும்போது அந்த வரத்தை ஈஸியாக நம்மளால் அடைய முடியும். அந்த அளவுக்கு இந்த அருகம்புலுக்கு அற்புத சக்தி இருக்குது. நம்மளோட இந்து புராண வரலாற்று கதைகளை படிக்கும்போது ஒரு தராசில் தங்கம், வெள்ளி, வைரம், வைடூரியம் போன்ற பொன் பொருள்களையும் இன்னொரு தராசில் ஒரு சின்ன அருகம்புல்லையும் வச்சுருப்பாங்க. ஆனால் அருகம்புல் வச்சுருந்த அந்த தராசு மட்டும் ரொம்ப வெயிட்டாக கீழே இறங்கிடும். அந்த அளவுக்கு அற்புத சக்தி படைச்சது இந்த அருகம்புல். நம்ம பெரிய மாலையாக தான் கட்டி போடணும்னு இல்லை, இது மாதிரி ஒரு சின்ன அருகம்புல்லை வந்து படைச்சா கூட போதும். கணபதி யந்திரம், பிள்ளையார் போட்டோன்னு எல்லாத்துக்குமே வந்துட்டு இந்த அருகம்புல் மாலையை பூக்களோடு சேர்த்து அலங்கரித்து எடுத்து வச்சாச்சு. இதோட என்னோடய பூஜா ரூம் வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்ததாக பிள்ளையாருக்கு பிரசாதம் ரெடி பண்ணணும். ஒரு பக்கம் பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். இன்னொரு பக்கம் சுண்டல் ரெடி பண்ண கொண்ட கடலை ஊறிட்டுருக்கு. மோதகம் ரெடி பண்ண அரிசி பருப்பு ரெண்டுமே ரெடியாக இருக்குது. இதை பேனில் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டு எடுத்துருக்கேன். இது ஆறிக்கிட்டே இருக்கட்டும். இதுக்கிடையில் பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு பூரணம் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு மூணு வகையான பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ண போகிறேன். நிலக்கடலை பூரண கொழுக்கட்டையும், எள்ளு பூரண கொழுக்கட்டையும், இது கூட கடலை பருப்பு பூரண கொழுக்கட்டையும் ரெடி பண்ண போகிறேன்.
இந்த நிலக்கடலை பூரணம், எள்ளு பூரணம் இது எல்லாமே மொதல் நாளே கூட நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கடலைப்பருப்பு மோதகம் ரெடி பண்ணுறதுக்கு கடலைப்பருப்பை முக்கால் பதத்துக்கு வேக வச்சுட்டு மிக்சி ஜாரில் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு வெள்ளை பாகு பதம் வரப்போ கடலைப்பருப்பை சேர்த்துட்டு கொஞ்சம் தேங்காய் பூ நெய்யும் சேர்த்து இந்த பூரணத்தை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு கடலைப்பருப்பு பூரணமும் ரெடி ஆகிடுச்சு. மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு கப் அளவு மட்டும் அரிசி மாவு எடுத்திருந்தேன். எக்ஸ்ட்ரா நம்ம மாவு எடுத்து செய்கிறப்ப கொழுக்கட்டை எல்லாமே மிஞ்சி போகும் அப்படின்றனால ஒரு ரெண்டு கப் மாவு மட்டும் எடுத்து இந்த பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு மாவை வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். மேல் மாவு ரெடி பண்ணி எடுத்ததும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு பக்கம் சுண்டலை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் சால்ட்டு, மஞ்சள் தூள், தேவையான தண்ணி சேர்த்து மூணு விசில் வர விட்டு சுண்டலையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சுண்டல் தாளிக்கிறதுக்கு கடுகு, சீரகம், வரமிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அடியில் உள்ள தட்டில் பிள்ளையார்பட்டி மோதகமும் மேலே உள்ள தட்டில் கடலைப்பருப்பு மோதகமும் ரெடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நமக்கு கடலைப்பருப்பு மோதகம், பிள்ளையார்பட்டி மோதகம் ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நிலக்கடலை பூரணம், எள்ளு பூரண கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்துட்டு லாஸ்ட்டாக வந்து பிடி கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணேன். ஆனால் வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்கு எட்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு பூஜை பண்ணி பிரசாதம்லாம் படைச்சி இந்த பிள்ளையார் சதுர்த்தியை சிறப்பாக வழிபாடு பண்ணியாச்சு. இந்த பிள்ளையார் சதுர்த்தி செலப்ரேஷன் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங் this video.